இந்த இடத்துல தான் நம்ம பெரிய கோயிலை கட்ட போகிறோம் அப்படின்னு ராஜராஜ சோழனுக்கு சொன்னது யாரு? வாங்க வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நம்ம ஒரு பெரிய கோயில் கட்ட போகிறோம். அந்த கோயிலுடைய பேரே பெரிய கோயில்னே வைக்கிறோம். தென்னகத்திலேயே எல்லாரையும் அண்ணாந்து பார்க்குற பெரிய கோயிலாக கட்ட போகிறோம்னு சொல்லிட்டு ராஜராஜ சோழன் அவர்கள் முடிவு பண்ணதுக்கப்புறம் அவரும் அவருடைய சித்தர்களும் எந்த இடத்துல கட்டணும் அப்படின்றதுக்கான இடத்தை தேடுதல் பணியில் ஈடுபடுறாங்க. பல நாட்களா, பல வாரங்களா, பல மாதங்களா தேடி தேடி களைச்சு போன நம்ம ராஜராஜ சோழன் அவர்கள் ஒரு இடத்துல சோர்ந்து போய் சித்தர்கள் அதுக்கப்புறமா ராஜராஜ சோழன் அவர்களும் வந்துட்டு ஒரு இடத்துல உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அப்போ திடீர்னு வந்து ஒரு பன்றி வந்து அவரை இழுத்துட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போச்சுங்களாம். இவங்க என்னடா அது நம்ம பன்னி வந்து நம்மளை கூப்பிடுதுங்களேன்னு சொல்லிட்டு அந்த பன்னி போகிற இடத்துக்குள்ள இவங்களும் போகும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல அந்த பன்னி நின்று 3 தடவை சுற்றி அதோடைய மூக்கால அந்த இடத்துல பள்ளம் நோண்டுச்சுங்களாம். இவருக்கு மனசுல ஏதோ ஒரு சஞ்சலம் பட்டுச்சுங்களாம், ஏதோ ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல அந்த சித்தர்கிட்ட கேட்குறாரு, இந்த பன்றி வந்து நமக்கு என்னவோ ஒன்றுத்த வந்து அறிவுறுத்துது அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ஜோசியரை கூப்பிட்டு அந்த விஷயங்கள் அதெல்லாம் என்னென்னு பார்க்குறாங்க. ஸ்தபதி அவர்களை கூப்பிட்டு அந்த இடத்த ஆராயிறாங்க. அன்னைக்கு ராத்திரியும் வருது. ராஜராஜ சோழன் அவர்கள் தூங்கும்போது கனவுல varahi amma வராங்க. வந்து, நான் தான் உனக்கு அந்த இடத்த காட்டி கொடுத்தேன், அந்த கோயிலை, பெரிய கோயிலை நீ அங்கே கட்டு, கட்டும்போது முன்னாடி வலது புறத்தில் எனக்கு ஒரு சன்னதி வை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராஜராஜ சோழனுக்கோ ஆச்சரியம். அப்புறம் மறுநாள் எழுந்திருக்கிறாங்க. ஸ்தபதிகள் அப்புறமா வந்து ஜோசியர்களை வச்சு அந்த இடத்த பர்ஃபெக்டாக அவங்க வந்துட்டு சரி பண்ணி கோயிலையும் கட்டி முடிக்கிறாங்க. முதல்ல நீங்கள் அந்த கோயிலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயிலில் வலது பக்கத்தில் நம்ம வாராகி அம்மன் தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம சிவனை போய் பார்க்க முடியும். ஸோ இப்படி தான் வாராகி அம்மன் சொல்லி நிஜத்துலேயும் கனவுலையும் சொல்லி ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயில் கம்பீரமாக இருக்குது. ராஜராஜ சோழன் அவர்கள் எப்பவும் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த வாராகி அம்மனை வணங்கிட்டு தான் போவாங்களாம். இஷ்ட தெய்வமாகவும் இருக்காங்களாம்.
இப்போ நான் உங்ககிட்ட கேட்க போகிற வழக்கமான கேள்விகள் தான். இந்த கோயிலை கட்டுறதுக்கான தடங்கல்கள், கஷ்டங்கள் என்னவா இருந்திருக்கும் ராஜராஜ சோழன் அவர்களுக்கு? பார்த்தீங்கன்னா அந்த மெட்டீரியல்ஸ், கல், மண், அதெல்லாம், அந்த மேன் பவர், அப்புறம் மிருகங்கள், அதுக்கப்புறம் இதெல்லாம் எப்படி அவருக்கு அந்த காலகட்டத்தில் கிடச்சிருக்கும்? ரெண்டாவது விஷயம், 7 வருஷம் இந்த கோயிலை கட்டுறதுக்கு அவர் ஆச்சு, சரிங்களா? இந்த 7 வருஷத்தில் எப்படி வந்து அவ்வளோ பெரிய செல்வத்தை வந்து வச்சுட்டு இருந்தார்? ஏன்னா அவ்வளோ ஈஸி கிடையாது. அந்த செல்வத்தை வந்து எப்படி வச்சுட்டு இருந்தார், எப்படி மெயின்டைன் பண்ணார், எதிரிகள் கிட்டேருந்து எப்படி வந்துட்டு நம்ம அவருடைய சாம்ராஜ்யத்தையும் செல்வத்தையும் காப்பாற்றி இந்த கோயிலை கட்டினார்?
இதெல்லாம் வந்து கேள்விக்குறியா, புரியாத புதிரா இன்னைக்கு வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கு நம்ம மைண்டில். இதெல்லாத்துக்கும் விடைகள் இருக்குது. ஆனால் அதிகாரப்பூர்வமான விடை தேடிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் நல்லா தேடுங்க. என்னுடைய புகழ்ச்சி வந்து நான் எப்படி வானோங்கி இருக்கணும் அந்த மாதிரி இருந்துக்கிட்டு காலத்துக்கும் அந்த பேரை பெரிய கோயில், ராஜராஜ சோழன் கட்டிய பெரிய கோயில் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு பெருமித சிரிப்போட நம்ம பெரிய கோயில் நம்ம எல்லாரையும் பார்த்துட்டு புரியாத புதிராக சிரிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ ஆச்சரியங்களை தாண்டி அதிசயமான விஷயங்களில் இந்தியாவில் பெரிய கோயில் ஒன்று. இதை பற்றியான இன்னொரு ஒரு வீடியோ ஒன்று நான் பதிவு பண்ணியிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக பாருங்கள், சரிங்களா? ஸோ இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். Thedalai Thedi.